யூனிக்கான கலெக்ஷன் தேடுறீங்கன்னு சொன்னால் machi shop தான் சரியான இடமா இருக்கும். நத்தர் தினத்தை முன்னிட்டு அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வருட கடைசி இயரண்டை முன்னிட்டு வந்து கிளியரன்ஸ் sale போட்டிருக்காங்க. புத்த புது கலெக்ஷனான ஆடைகள் எல்லாமே வந்திருக்கு. ஷோர்ட் குருதி ஷோர்ட் குருதி ஐட்டம், அதே மாதிரி டாப் கலெக்ஷன், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட் செட் ஐட்டம், யூனிக்கான கலெக்ஷன் வந்திருக்கு. machi shop எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில இருந்து திண்ணவேலி போகிற பலாலி வீதியில வந்து திண்ணவேலி கொமர்ஷியல் பேங்க் இருக்கு. கொமர்ஷியல் பேங்குக்கு அருகாமையில் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் தான் வந்து யூனிக்கான கலெக்ஷனான ஆடைகள் எல்லாம் வந்திருக்கு. என்னென்ன கலக்கோட்டில் வந்திருக்கு, என்னென்ன ஆடைகள் வந்திருக்கு, அதே நேரம் என்னென்ன விலைக்கழிவில் போகுதுன்னு நான் பார்க்க போகிறோம். நல்ல ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் இருக்கு. விதம் விதமான கலெக்ஷன்ல நல்ல ஃப்ராக் எல்லாம் இருக்கு. விதம் விதமான டிசைன்ல விதம் விதமான கலக்கோட்டில் வந்து இருக்கு. ஃப்ராக் கலெக்ஷன் இருக்கு. ஷார்ட் குருதி வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ரெண்டிங்கா வந்து போற கலெக்ஷன். இந்த ஹாகோ பேண்ட் வந்து இருபத்தெட்டு சைஸ்ல இருந்து முப்பத்தாறு சைஸ் மட்டுமே இருக்கு. விதம் விதமான கலக்கோட்டில் வந்து ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்கு. ஷோர்ட் டாப்பின் பிரைஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து இந்த ஃப்ராக் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன் machi டாட் எல்கேன்னு சொல்லி அந்த அட்ரஸ்ல போனாலும் நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இருக்கும். வணக்கம், நாங்களும் இங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் machi ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும் வந்து யூனிக்கான கலெக்ஷன் தேடுறீங்கன்னு சொன்னால் machi shop தான் சரியான இடமா இருக்கும். machi ஷாப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நத்தர் தினத்தை முன்னிட்டு அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வருட கடைசி இயரண்டை முன்னிட்டு வந்து கிளியரன்ஸ் sale போட்டிருக்காங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புது வருடம் வருது. புது வருடத்துக்காக வந்து புத்த ஆடைகள், புத்த புது கலெக்ஷனான ஆடைகள் எல்லாமே வந்திருக்கு. அதுவும் நீங்க பார்க்கலாம். ஷோர்ட் குருதி ஷோர்ட் குருதி ஐட்டம், அதே மாதிரி டாப் கலெக்ஷன், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா கோட் செட் ஐட்டம், யூனிக்கான கலெக்ஷன் வந்திருக்கு. நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம்னு சொன்னா machi ஷாப்பில். machi shop எங்க இருக்குன்னு சொன்னா திண்ணவேலியில இருக்கு. திண்ணவேலியில நீங்க பார்க்கலாம் வந்து யாழ்ப்பாணத்தில இருந்து திண்ணவேலி போற பலாலி வீதியில வந்து திண்ணவேலி கொமர்ஷியல் பேங்க் இருக்கு. கொமர்ஷியல் பேங்குக்கு அருகாமையில் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் தான் வந்து machi ஷோரூம் இருக்கு. இங்க நாங்கள் லொகேஷன் இந்த மாதிரி காட்டிக்கொள்றோம். machi ஷாப்புக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் யூனிக்கான கலெக்ஷனான ஆடைகள் எல்லாம் வந்திருக்கு. என்னென்ன கலக்கோட்டில் வந்திருக்கு, என்னென்ன ஆடைகள் வந்திருக்கு, அதே நேரம் என்னென்ன விலைக்கழிவில் போகுதுன்னு நான் பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்க போகலாம். நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த செக்ஷனில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது வீதம் வரைக்கும் வந்து ஆடைகள் வந்து விலைக்களை குடிக்கும். அதாவது வந்து முப்பது வீதம் வரை வந்து விலை தள்ளுபடி இருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம் வந்து இதில் க்ராப் டிஷர்ட் இருக்குது. இந்த மாதிரி க்ராப் டிஷர்ட் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி டிஷர்ட் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. நல்ல ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து crop top, crop T-shirt, இந்த மாதிரி ப்ளவுஸ் டொப்புன்னு சொல்லி சகல விதமான ஆடைகளும் இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி சாம்பிளுக்கு நார்மலாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து காட்டிக்கொள்கிறோம். விதம் விதமான மெட்டீரியலில் இந்த மாதிரி டிஷர்ட், ப்ளவுஸ், ஸ்கர்ட் எல்லாம் இருக்குது. வந்து இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டாம், எல்லாமே ஹேங் பண்ணி தான் கிடக்கு. அதில் வந்து நீங்களே இந்த மாதிரி ஈஸியாக வந்து எடுத்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து ஆடைகளை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாம் இருக்குது. விதம் விதமான கலரில் ஃப்ராக் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஆடைகள் எல்லாத்துக்கும் முப்பது வீதம் வரை வந்து விலை கழிவு இருக்குது. சரியா? இப்போ நாங்கள் மேலே போக போகிறோம். மேலே தான் வந்து அந்த யூனிக்கான கலெக்ஷன் அதுவும் வந்து பார்க்கலாம். வந்து ஷார்ட் குர்தி எல்லாமே இருக்குது, பார்ப்போமா. நாங்கள் மேலே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான கலெக்ஷன்லாம் நல்ல ஃப்ராக் எல்லாமே இருக்குது. இந்த ஃப்ராக் வந்து இந்த கோல்ட் கலர் பொயிலிங்கில் இருக்குது. வந்து நேராக வந்து பார்த்தா தான் தெரியும் வந்து இது இந்த ஹை குவாலிட்டி, அந்த மெட்டீரியல் ஹை குவாலிட்டி பார்த்துக்கொள்ளலாம். இந்த ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சைடும் வந்து பாக்கெட் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கை இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நீங்கள் டொப்புக்கு யூஸ் பண்ணலாம், ஜீன்ஸ் டெனிம் ஜீன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோடில் இருக்குது. இந்த விதம் விதமான டிசைனில் விதம் விதமான கலர் கோடில் வந்து இருக்குது. நாங்கள் சாம்பிளுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்து காட்டிக்கொள்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னு சொன்னால் size medium to three X L மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதில் நாங்கள் முதலே காட்டியிருந்தோம் விதம் விதமான கலர் கோட்டில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி விதம் விதமான கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. நாங்கள் இதில் பார்த்தது வந்து இப்போ வந்து புது மாடல் ஆடைகளை பார்த்தோம். அதே மாதிரி இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ பீஸ் கலெக்ஷன். இந்த டூ பீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டொப் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பேண்ட் வரும். சேம் கலர் கோட்லேயே வந்து பேண்ட் வரும். இந்த டூ பீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைஸ் வந்து மீடியம் டு த்ரீ எக்ஸ்எல் சைஸில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே நேரம் கலர் கோட்டும் வந்து இருக்குது. இந்த மாதிரி விதம் விதமான கலர் கோட்டும் இருக்குது. இதில் இருக்கிற எல்லாம் வந்து டூ பீஸ் கலெக்ஷன் விதம் விதமான டிசைனில் விதம் விதமாக வந்து கலர் கோட்டில் இருக்குது. டூ பீஸ் கலெக்ஷன் இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். சாம்பிளுக்கு வந்து நீங்கள் நேராக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சைஸ் வந்து நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஃப்ராக் கலெக்ஷன் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க்கில் வந்து பொயிலிங் ஒர்க் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி கோல்ட் கலர் பொயிலிங்கில் இருக்குது, கட்டிங் நல்லா இருக்குது. அதே நேரம் மெட்டீரியல் வந்து நல்ல ஒரு மெட்டீரியல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சைட் வந்து பாக்கெட் இருக்குது. இந்த கலெக்ஷன் எல்லாம் வந்து இந்த மாதிரி கலர் கோட்டில் நான் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பின கலர் கோட்டில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஃப்ராக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் டு எக்ஸல் சைஸில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். நாங்கள் இப்போ இந்த மாதிரி கலர் கோட்டில் காட்டியிருந்தோம். நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணி ஷாப்புக்கு வந்து எடுத்தால் நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து ஷார்ட் குருதி. இந்த ஷார்ட் குருதி வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ரெண்டிங்காக வந்து போகிற கலெக்ஷன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கோல்ட் கலர் பொயிலிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஷார்ட் குருதி. இந்த ஷார்ட் குருதின்ற சைஸும் வந்து நீங்கள் பார்க்கலாம் வந்து சிமால் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் மட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோடில் இருக்குது. இந்த மாதிரி கிரீன் கலரில் இருக்குது, மரூன் கலரில் இருக்குது. இந்த ஷார்ட் குருதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்டீரியல் வந்து நல்ல ரிச் காட்டன் மெட்டீரியல் வருது. அதே மாதிரி இந்த ஷார்ட் குருதி இருக்குது. இந்த ஷார்ட் குருதியும் பார்க்கலாம் வந்து சில்க் மெட்டீரியல் வருது. இதில் நீங்கள் பார்க்கலாம் இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோட்டில் வந்து இந்த ஷார்ட் குருதி இருக்கு. இந்த மாதிரி வந்து ரெண்டு மெட்டீரியல் வந்து நாங்கள் ஷார்ட் குருதி பார்த்தோம். உங்களுக்கு தெரியும் வந்து இந்த மாதிரி ஷார்ட் குருதி எல்லாம் வந்து நல்ல ரன்னிங்காக போகிற கலெக்ஷன் வந்து இந்த மாதிரி ஷார்ட் குருதி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ புத்த புது கலெக்ஷனாக வந்திருக்கு. நீங்கள் நேராக வந்து ஷாப்புக்கு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். குறிப்பாக சொல்லி ஆகணும் வந்து இங்கே இருக்கிற ஆடைகள் எல்லாமே வந்து லிமிடெட் ஸ்டாக். அதால் வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ முந்தி ஆர்டர் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதுவும் வந்து பார்க்கலாம் வந்து ஃபோன்லேயே வந்து இவன் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இணையதள முகவரி இருக்குது, machi டாட் எல்கேன்னு சொல்லி அந்த இணையதள முகவரியில் போயும் நீங்கள் இந்த ஆடைகளை வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன். இந்த டாப்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் டு த்ரீ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. அதே மாதிரி இங்கால இருக்குது இந்த கலெக்ஷன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிக்கான கலெக்ஷன். இதுவும் வந்து நல்ல துணி மெட்டீரியல் மெட்டீரியல் வந்து நல்லா இருக்குது. இந்த டாப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் டு த்ரீ எக்ஸ்எல் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோட்டில் இருக்குது பாருங்க. இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேம் விதம் விதமான டிசைனில் நாங்கள் முதல் பார்த்த மாதிரியே டொப்ஸ் வந்து விதம் விதமான டிசைனில் இருக்குது. இதில் நாங்கள் பார்த்த டொப்ஸ் எல்லாமே வந்து மீடியம் டு த்ரீ எக்ஸ்எல் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த டொப்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மெட்டீரியலில் வந்து வருது. இதுவும் வந்து நல்ல டிசைன், நல்ல கலெக்ஷன் உண்டு. அதே மாதிரி இதுலையும் பார்க்கலாம் விதம் விதமான டொப்ஸ் வந்து இந்த மாதிரி நான் காட்டிக்கொள்கிறேன். இதில் நான் காட்டுற எல்லா டொப்ஸும் வந்து மீடியத்தில் இருந்து த்ரீ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. நாங்கள் சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கலெக்ஷன் எல்லாமே இப்போ புத்த புது கலெக்ஷனாக வந்து இந்த நத்தார் தினத்தை முன்னிட்டு அதே நேரம் புது வருடத்தை முன்னிட்டு வந்து வந்த கலெக்ஷன்கள். இப்போ நாங்கள் பார்க்க போகிற செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேண்ட், டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கேஷுவல் ஜீன்ஸ் இருக்குது. சகல விதமான ஜீன்ஸுமே இங்கே இருக்குது. இப்போ நாங்கள் ஆஃபீஸ் ஜீன்ஸ் பார்ப்போம். இந்த மாதிரி வந்து மெட்டீரியலில் ஆஃபீஸ் ஜீன்ஸ் வந்துருக்கு. இந்த ஆஃபீஸ் ஜீன்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து இங்கேயும் வந்து பார்க்கலாம். வந்து ஆஃபீஸ் ஷர்ட் வந்து இருக்குது. இவன் வந்து கேர்ள்ஸுக்குரிய ஆஃபீஸ் ஷர்ட் வந்துருக்கு. நாங்கள் இந்த மாதிரி பேண்ட்டை காட்டிக்கொள்கிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கேஷுவல், இந்த மாதிரி கேஷுவல் பேண்ட் இருக்குது. இது வந்து லாஸ்டிக் மாடலில் வருது. இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்ட்ரெச் மெட்டீரியல், நல்ல ஈஞ்சு கொடுக்கக்கூடிய மெட்டீரியலில் வருது. இதுலேயும் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒயிட்டில் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து இந்த மாதிரி ஆஷ் கலரில், கிரே கலரில் இருக்குது. இந்த மூன்று கலர் கோட்லேயும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஸ்ட்ரெச் மெட்டீரியல் வருது. இந்த பேண்டின் சைஸ் வந்து பார்க்கலாம். இந்த பேண்டின் சைஸ் வந்து சிமோல்ல இருந்து எக்ஸல் மட்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஹாக்கோ பேண்ட் இருக்குது. இந்த மாதிரி டபுள் பாக்கெட் வச்ச ஹாக்கோ பேண்ட். இந்த பேண்டும் வந்து லாஸ்டிக் மாடல். இந்த ஹாக்கோ பேண்ட் வந்து இருபத்தெட்டு சைஸ்லேருந்து முப்பத்தாறு சைஸ் மட்டுமே இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் கலர் கோட் காட்டிக்கொள்கிறோம். இந்த மாதிரி விதம் விதமான கலர் கோட்டில் வந்து ஹாக்கோ பேண்ட் இருக்குது. இந்த பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ புத்த புதுசாக வந்த கலெக்ஷன் இந்த கலெக்ஷனில் வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி சோக்கோ மெட்டீரியலையும் பேண்ட் இருக்குது. இந்த பேண்ட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே சைஸ்லேயே இருக்குது. அதாவது வந்து டென்ல இருந்து ஃபோர்டீன் மட்டும் இந்த பேண்டின் சைஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கால இருக்கிற இந்த பேண்ட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரன்னிங்காக போகிற பேண்ட் தான். இது வந்து இந்த மாதிரி லைன்ஸில் வர்ற பேண்ட். இந்த பேண்ட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே சைஸில் தான் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்து பேண்ட் கலெக்ஷனே வந்து விதம் விதமாக இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் டெனிம் ஜீன்ஸ். இந்த டெனிம் ஜீன்ஸ் வந்து விதம் விதமாக வந்து உங்களுக்கு டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. அதாவது பெக்கி மாடல் டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி லாஸ்டிக் வச்ச டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கலர் கோடில் வந்து விதம் விதமான டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. இந்த டெனிம் ஜீன்ஸ் சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டு சைஸ் வந்து முப்பத்தாறு சைஸ் மட்டும் இருக்குது. இதில் நான் ஒவ்வொரு டெனிம் ஜீன்ஸாக காட்டிக்கொள்கிறேன். இந்த மாதிரி வந்து லாஸ்டிக் வச்ச டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்க்கலாம் இந்த மாதிரி வந்து டெனிம் ஜீன்ஸ். இந்த டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் வந்து பெக்கி மாடல் டெனிம் ஜீன்ஸ். உங்களுக்கு தெரியும் வந்து அதிகமாக ரன்னிங்கில் போகிற denim jeans, baggy model denim jeans. இது வந்து பெக்கி மாடல் டெனிம் ஜீன்ஸில் லைட் கலர் சார்ட்டில் வந்து வருது. லைட் கலர் சார்ட்லையும் டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. பெக்கி மாடலில் வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் சார்ட்ல வந்து டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. நாங்கள் இப்போ இதில் வந்து டெனிம் ஜீன்ஸ் கலெக்ஷன் பார்த்தோம். இதுலேயும் வந்து விதவிதமான கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து போட்டு பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. இந்த செக்ஷன் வந்து ஆஃபீஸ் கலெக்ஷன். நாங்கள் வந்து ஆஃபீஸ் பேண்ட் பார்த்தோம். அதே மாதிரி வந்து இதுலேயும் வந்து ஆஃபீஸ் பேண்ட் இருக்குது. பெண்களுக்கான ஆஃபீஸ் ஜீன்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோட்டில் வந்து ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்குது. இந்த பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே சைஸ் பத்துலேருந்து பதினாலு சைஸ் இந்த மாதிரி யூகே சைஸில் வந்து இருக்குது. இதுலேயும் வந்து விதம் விதமான ஆஃபீஸ் ஜீன்ஸ் எல்லாமே வந்து இதில் நாங்கள் சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டி கொண்டோம். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து புதுசாக வந்த கலெக்ஷன். இதில் வந்து ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்குது. ஆஃபீஸ் ஜீன்ஸ் பார்த்தோம். ஆஃபீஸ் ஜீன்ஸு கேட்டு இங்கால வந்து ஷர்ட் இருக்குது. இந்த மாதிரி பெண்களுக்கான ஷர்ட் வந்துருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான கலர் கோட்டில் வந்துருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஆஃபீஸ் ஷர்ட் எல்லாம் வந்துருக்கு. இந்த பாருங்க, விதம் விதமான கலர் கோட் நல்ல மெட்டீரியலில் வருது, நல்ல மெட்டீரியல் வருது. இதுலேயும் வந்து நாலஞ்சு கலர் கோட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதில் வந்து ஆஃபீஸ் ஷர்ட் வந்து பார்த்தோம். இந்த மாதிரி ஆஃபீஸ் ஷர்ட். இந்த ஆஃபீஸ் ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே சைஸ் தான். பத்துலேருந்து பதினாலு சைஸ் மட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி வந்து பார்க்கலாம் வந்து அக்கோபா ப்ளவுஸ் இருக்குது. இந்த மாதிரி அக்கோபா மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்குது. இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோட்டில் வந்து இந்த மாதிரி அக்கோபா மெட்டீரியல் வந்து ப்ளவுஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலரில் இந்த மாதிரி மூன்று கலர் கோட்டில் வந்து அக்கோபா ப்ளவுஸ் இருக்குது. இந்த அக்கோபா ப்ளவுஸ் வந்து லாஸ்ட் சைஸ்லேருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் மட்டும் இருக்குது. இது வந்து யூகே சைஸில் இருக்குது. இதில் வந்து அக்கோபா ப்ளவுஸ் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து ப்ளவுஸ் இருக்குது. நல்ல ஒரு மெட்டீரியல், இங்கே சாஃப்டான மெட்டீரியல் நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே சைஸ் தான், யூகே சைஸ் தான் இருக்குது. நல்ல ஹை குவாலிட்டியான மெட்டீரியலில் இருக்கிற இந்த மாதிரி ப்ளவுஸ் ஐட்டங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ரெண்டு கலர் கோட்லாம் இந்த ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து யூகே சைஸில் இருக்குது. நல்ல ஹை குவாலிட்டியான மெட்டீரியல். நீங்கள் வந்து நல்ல ஒரு யூனிக்கான கலெக்ஷன் தேடுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து வரலாம். ஏன்னு சொன்னால் எல்லாமே வந்து நல்ல ஹை குவாலிட்டி மெட்டீரியல் அமைஞ்ச ப்ளவுஸ், ஸ்கர்ட் அந்த ஐட்டங்கள்லாம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொப்ஸ் இருக்குது. டொப்ஸ்லேயும் வந்து ரெண்டு வகை இருக்குது. இந்த மாதிரி வீ கழுத்தில் இருக்குது. இந்த மாதிரி பிரிண்டட்டில் வருது. இந்த மாதிரி வீ கழுத்து. இதுலேயும் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி விதம் விதமான டிசைனில் வந்து டொப்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு வந்து நாங்கள் காட்டி கொள்கிறோம். இந்த மாதிரி டொப்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அதுலேயும் வந்து இதுலேயும் வந்து பார்க்கலாம். இது வந்து பட்டன்ஸ் மாடலில் வந்து டொப்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து ஷோர்ட் டொப்ஸ் வந்து இருக்குது. இந்த டொப்ஸும் பார்க்கலாம். இதில் வந்து அக்கோபா ப்ளவுஸ் செட்டில் வந்து இருக்குது. அக்கோபா மெட்டீரியலில் வந்துருக்கு. இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயும் வந்து வந்திருக்கு. இதில் வந்து விதம் விதமான ஷோர்ட் டாப் இருக்குது. நான் இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறேன். மீடியம் டு டூ எக்ஸ்எல் சைஸில் வந்துருக்கு. இந்த மாதிரி கலர் கோட் நான் வந்து காட்டிக்கொள்கிறேன். இந்த ஷோர்ட் டாப்பின் ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் இந்தியன் ஃப்ராக். இந்தியன் ஃப்ராக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து பார்க்கலாம் வந்து பெலிட் மாடலில் வருது. ஹோட்டன் மெட்டீரியல். அதே மாதிரி சைஸ் வந்து பார்க்கலாம். மீடியம் டு டூ எக்ஸ்எல் சைஸில் இருக்குது. இந்த மாதிரி விதம் விதமான கலர் கோட்டில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஹொட்டன் மெட்டீரியலில் வருது. அதே மாதிரி வந்து பார்க்கலாம் இதுலேயும் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் கலெக்ஷன் தான். இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோட்டில் வருது. நாற்பத்தி நாலு சைஸ், நாற்பத்தி ரெண்டு சைஸ்ன்னு சொல்லி சைஸும் இருக்குது. அதே மாதிரி கலர் கோட்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பெலிட் மாடலில் வருது. இந்த ஃப்ராக் எல்லாம் வந்து விதம் விதமான கலர் கோட்டில் இருக்குது. விதம் விதமான சைஸில் இருக்குது. மீடியம் சைஸ்ல இருந்து கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் சைஸில் வருது. எல்லாமே ஹோட்டல் மெட்டீரியல் வருது. அதே மாதிரி பார்க்கலாம் வந்து இதில் வந்து டெனிம் கவுன் இருக்குது. இந்த மாதிரி டெனிம் கவுன் எல்லாமே இருக்குது. நாங்கள் சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இந்த மாதிரி லைட் கலர் சார்ட்லையும் இருக்குது, டார்க் கலர் சார்ட்லையும் இருக்குது. இது வந்து டெனிம் கவுன். இந்த டெனிம் கவுனும் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இங்கால வந்து ஷார்ட் ஃப்ராக் இருக்குது. இந்த ஃப்ராக் எல்லாம் வந்து சாம்பிளுக்கு நாங்கள் இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இந்த ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம், இந்த மாதிரி ஷார்ட் ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் சைஸ்லேருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் மட்டுமே இருக்குது. இதுலேயும் வந்து நீங்கள் கலர் சார்ட் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி விதம் விதமான கலர் சார்ட்டில் வந்து இருக்குது. நாங்கள் சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம் சாம்பிளுக்கு. அதே மாதிரி பார்க்கலாம். இதுலேயும் வந்து சேம் அதே மாடலில் வந்து விதம் விதமான கலர் சார்ட்டில் இருக்குது. இந்த ஃப்ராக் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன். நாங்கள் சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இந்த கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிச் காட்டன் மெட்டீரியல் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோல்ட் கலர் பொயிலிங்கில் வருது. இந்த மாதிரி ஆடைகள்லாம் பார்த்தோம் வந்து நத்தர் தினத்தை முன்னிட்டு அதே மாதிரி புது வருடத்தை முன்னிட்டு வந்து நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாம் வந்திருக்கு. அதோட வந்து இந்த கலெக்ஷன் எல்லாம் வந்து ஜுனிக்கான கலெக்ஷன். நாங்கள் காட்டின கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜுனிக்கான கலெக்ஷன். ஜுனிக்கான கலெக்ஷன் ஆடைகள் நீங்கள் தேடுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் machi ஷாப்புக்கு தான் வரணும். ஏன்னு சொன்னால் நல்ல நல்ல மெட்டீரியலில் வந்து இந்த மாதிரி ஆடைகள்லாம் அமைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து என்னென்ன புது கலெக்ஷன் வந்திருக்குன்னு தான் பார்த்தோம். இந்த ஆடைகள் எல்லாம் வந்து நீங்கள் காணொலி பார்த்துட்டு வந்து வாங்க விரும்புறீங்கன்னு சொன்னால் இவன் இந்த வாட்ஸ்அப் நம்பர் தரோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைனில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி இவன் இணையதள முகவரி இருக்குது, வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, machi டாட் எல்கேன்னு சொல்லி அந்த அட்ரஸில் போனாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இருக்கும். இலங்கையில் இருக்க நீங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி வெளிநாடுகள்லையும் இருக்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். நாங்கள் இப்போ இந்த ஆடைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்துருந்தோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த காணொலி பிரியோசனமாக காணொலி அமையும்னு நம்புறேன். இந்த மாதிரி ஹை குவாலிட்டியான யூனிக்கான மெட்டீரியல் வந்து தேடுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாம் வந்து திருநெல்வேலியில் இருக்கிற machi ஷாப்பில் இருக்குது. புது வருஷத்துக்கு வந்து நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன் வர இருக்குது. இவன் அப்டேட் வந்து பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் போனீங்கன்னா போய் பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் இந்த மாதிரி காணொலியை வந்து இதோட முடிச்சுக்கொள்வோம். புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.